திருத்துவம் என்றால் என்ன? பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் யார் இவர்கள்? கிறிஸ்தவம் ஆராதிப்பது ஒரு தெய்வமா அல்லது மூன்று தெய்வங்களா? வாங்க, இன்றைக்கு திருத்துவத்தை குறித்ததான ஒரு சிறு முன்னுரையை வேதத்தினுடைய வெளிச்சத்தில் பார்ப்போம். வாங்க, வேத ஆராய்ச்சிக்குள் நாம் போவோம். உபாகமம் ஆறு நாலு சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலே கேள், நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று. யோவான் பதினேழு மூணுல படிக்கும் பொழுது ஒன்றான மெய் தேவன்னு நாம் பார்க்கிறோம். யாக்கோபு ரெண்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்குது, நாம் ஒரு தேவன் உண்டென்று நாம் விசுவாசிக்கிறோம்னு. யூதா ஒன்னு இருபத்தஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு, தாம் ஒருவரே ஞானம் உள்ள தேவன். அப்போ கிறிஸ்தவர்கள் ஆராதிப்பது ஒரே ஒரு தேவன். தேவன் ஒரு ரகசியம். அந்த தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவராகிய தேவனே நமக்கு அதை வெளிப்படுத்தினால் ஒழிய. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக வேத வசனத்தின்படி தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் இயேசு கிறிஸ்து என்கிற பெயரில். அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு தெய்வத்தை குறித்து தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். உதாரணத்திற்கு மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலகெங்கிலும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து எல்லாவரையும் சீஷர்களாக்குங்கள், அவர்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவியனோட நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டார். இயேசு கிறிஸ்து சொன்னது போல அந்த ஒரே ஒரு மெய் தேவன் மூன்று தனித்தனி வித்தியஸ்தர்களாய் இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதாவது ஒரு தேவனுக்குள் மூன்று தனித்தனி வித்தியஸ்த நபர்கள். உதாரணத்துக்கு சுலபமா சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் மனிதர்கள், we are human beings. நமக்குள்ள ஒரே ஒரு நபர் தான் இருக்கிறாங்க, இருக்க முடியும். ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் ஒரு டிவைன் பீயிங், திவ்யமான ஒரு பீயிங். அவருக்குள் மூன்று தனித்தனி முழுமையான வித்தியஸ்த ஆள் நபர்கள் நித்தியமாக வாசம் பண்ணுகிறார்கள். இதுதான் திருத்துவம். உதாரணத்திற்கு ஏசாயா நாற்பது பதினெட்டு நம்ம படிக்கும் பொழுது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், தேவனை யாருக்கு நாம் ஒப்பிடுவோம், அவருடைய சாயலை எதற்கு முன்பதாக நாம் ஒப்பிடுவோம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனை நாம் யார் இடத்துல ஒப்பிட முடியாது. அவர் அப்படிப்பட்ட ஒரு தெய்வமா இருக்கிறார். அதாவது ஒரே ஒரு தேவனுக்குள் மூன்று தனித்தனி வித்தியஸ்தமான ஆள் நபர்கள், முழுமையான நபர்கள். இவர்கள் கோ ஈக்குவலாக இருக்கிறார்கள், இணை சமமானவர்களாக இருக்கிறார்கள். கோ இட்டர்னல், இணை நித்தியமானவர்களாக இருக்கிறார்கள். கோ ஆல்மைட்டி, இணை சர்வ வல்லமையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். கோ ஃபெலோஷிப், இணைந்து ஒரே ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். கோ ஆபரேட், இணைந்து ஒரு மனமாய் செயல்படுகிறார்கள். இதுதான் திருத்துவம். இப்போ தேவன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவருக்கு தனித்துவம் இருக்கு. தேவன் ஒருவர், அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவன் ஆம்னிபொட்டண்டா இருக்காரு. அப்படின்னா சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவரால் எதையும் செய்ய முடியும். அவர் ஒம்னீசியண்டா இருக்கிறார். அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. அவருக்கு அறியாதது ஒண்ணுமே இல்லை. அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் ஆம்னி பிரசண்டாக இருக்கிறார். அவர் எங்கும் நிறைந்தவராக இருக்கிறார். அதனாலதான் அவர் தெய்வம். அவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. அந்த தெய்வம் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், ஒரே ஒரு தேவனுக்குள் மூன்று தனித்தனி வித்தியாசங்கள். அதாவது ஒரே ஒரு தெய்வம், ஆனா அந்த ஒரு தெய்வமாகிய அந்த டிவைன் பீயிங்குள் மூன்று தனித்தனி வித்தியஸ்தர்கள். அவர்களை வேதம் நாம் புரிதலுக்காக ஒரு ரிலேஷன்ஷிப்ல சொல்லுது. எப்படின்னா பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் என்று சொல்லப்படுகிறது. பிதா ஒரு தனி நபர், அவர் குமாரனோ ஆவியானவரோ கிடையாது. குமாரன் ஒரு தனி நபர், அவர் பிதாவோ ஆவியானவரோ கிடையாது. ஆவியானவர் ஒரு தனி நபர், பிதாவோ குமாரனோ கிடையாது. மூன்று தனித்தனி வித்தியஸ்த ஆள் நபர்கள். இதுதான் திருத்துவம். இப்போ பழைய ஏற்பாடுல இந்த திருத்துவத்தை குறித்து கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசாயா நாற்பத்தெட்டு பதினாறு நம்ம படிக்கும் பொழுது தெரியும். ஏசாயா நாற்பத்தெட்டு பதினாறு இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல கர்த்தர் பேசுவார். பேசிட்டு பதினாறாவது வசனத்துல வரும்பொழுது அவர் என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, ஆதி முதற் கொண்டு நான் இங்குதான் இருந்தேன், இப்பொழுதோ கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும் என்னை அனுப்பினார் நாங்க சொல்லப்பட்டிருக்கும். அதாவது கர்த்தர் பேசுவாரு. என்ன சொல்லுவார்னா, கர்த்தரும் ஆவியானவரும் என்னை அனுப்பினார்னு சொல்லுவார். இதுல இருந்து நமக்கு திருத்துவத்தை பழைய ஏற்பாடுலேயே நம்மளால பார்க்க முடியும். என்ன, நம்மளுடைய கண்கள் குருடா இருந்தது. புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு அதை வெளிப்படுத்துகிற வரைக்கும். புதிய ஏற்பாடுக்குள்ள நீங்க வரும்பொழுது நம்ம பார்க்கிறோம், ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். பெனடிக்ஷன் என்னது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவன் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து நமக்கு திருத்துவத்தை குறித்த ஒரு தெளிவான ஒரு முன்னுரை நமக்கு கிடைக்குது. குறிப்பா நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்தவர்கள் திருத்துவத்தை குறித்ததான ஒரு தவறான புரிதல்ல சில கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அவங்க திருத்துவத்தை நம்புவாங்க, வேதத்தை நம்புவாங்க, ஆனா அவங்களோட புரிதல் தவறான புரிதலா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, திருத்துவம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி எடுத்துட்டீங்கன்னா தண்ணிக்கு மூணு நிலை இருக்குது, த்ரீ ஃபார்ம்ஸ் இருக்குது, சாலிட், லிக்விட் அண்ட் வேப்பர். தண்ணி லிக்விடா இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம்னா அது சாலிடா மாறிடும். அதே தண்ணியை கொதிக்க வச்சுட்டோம்னா வேப்பரா போயிடும். இப்படிதான் திருத்துவம்னு சொல்லுவாங்க. இல்ல, அதுக்கு பேரு மாடலிசம். தேவன் மூன்று நிலையை எடுத்தவர் அல்ல, தேவன் மூன்று தனித்தனி வித்தியஸ்த நபர்களாய் இருக்கிறார் ஒரு தெய்வ ஆள் தத்துவத்திற்குள். இதுதான் திருத்துவம். தேவன் மாடலிசம் அல்ல, தேவன் ட்ரையூனா இருக்கிறார். ரெண்டாவது இன்னொரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு முட்டை எடுத்துட்டீங்கன்னா முட்டையில மேல ஒரு ஓடு இருக்குது, அதுக்குள்ள ஒரு வெள்ளை கரு இருக்கு, அதுக்குள்ள ஒரு மஞ்சள் கரு இருக்கு. இப்படிதான் திருத்துவம்னு சொல்லுவாங்க. அதுவும் தவறான புரிதல். அதுக்கு பேரு பார்ஷலிசம். முட்டையில மூன்று பாகங்கள். திருத்துவம் அப்படி அல்ல, ஒரு தேவனுக்குள் மூன்று பாகங்கள் அல்ல, ஒரு தேவனுக்குள் மூன்று தனித்தனி வித்தியஸ்தமான நித்தியமான தனித்தனி நபர்கள். இதுதான் திருத்துவம். ஒரு முட்டைக்குள்ள மூன்று பார்ட் இருக்கிறதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பார்ஷலிசம். வெள்ளை ஓடு ஒரு பார்ட்டு, வெள்ளை கரு ஒரு பார்ட்டு, மஞ்சள் கரு ஒரு பார்ட்டு. இப்படி அல்ல திருத்துவம். இதுக்கு பேர் பார்ஷலிசம். இது திருத்துவம் கிடையாது. அப்போ இதெல்லாம் தவறான புரிதல். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருத்துவம் என்றால் ஒரே ஒரு தெய்வம், அந்த தேவனுக்குள் மூன்று தனித்தனி வித்தியஸ்தமான ஆள் நபர் ஆள் நபர்கள், இவர்கள் இணை சமமானவர்களாக, இணை நித்தியமானவர்களாக, இணை சர்வ வல்லமை உள்ளவர்களாக, இணை ஐக்கியம் உள்ளவர்களாக, இணை செயல்படுகிறவர்களாக என்றும் இருக்கிறார்கள். இதுதான் திருத்துவம். ஆமேன். இன்னொன்னு, இந்த திருத்துவத்தை குறித்து இன்னும் நாங்கள் ஒன்பது பாகங்கள் வெளியிட போகிறோம். முழுவதுமா பாருங்க, கற்றுக்கொள்ளுங்க. மற்றவங்களிடத்த நீங்க அதை தாராளமா தைரியமா வெட்கப்படாம நீங்க தாராளமா அதை நீங்க மற்றவங்களிடத்துல ஷேர் பண்ணலாம். தேவனை அறிகிற அறிவுல நீங்க வளரலாம். ஆமேன்.